வா,
ம்
போய் கார்ல ஏறு கௌரி. போ, ஏறு.
ம்
வா.
ம்
வண்டி இதுக்கு மேலே போகாது. அம்மா, நீங்கள் காரை விட்டு இறங்கி நடந்தே ஆகணும்.
ஏன்பா இத நீ எனக்கு சொல்லணுமா? நான் என்ன இன்னைக்கு நேத்தா இங்க வந்துட்டு இருக்கேன்? கௌரிமா, இதுக்கப்புறம் கோயிலுக்கு நாம நடந்துதான் போகணும்.
ம்
வாமா போலாம்.
அதுதான் வழின்னா வேற என்ன செய்ய முடியும்? நடக்கலாமே.
இத பாரு, நீ இங்கேயே இருக்கணும். கையில கொல்லிக்கட்டைய வச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடாத, சரியா?
சரிம்மா.
ம் கௌரிமா, இதுதான் வழி. இப்படிதான் நாம போகணும். போலாமா?
போலாமா?
ம், போ.
என்னம்மா கோவில் திருவிழான்னு சொன்னீங்க? கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எந்த வெளிச்சமும் தெரியல, காதுக்கு எட்டின தூரமும் எந்த சத்தமும் கேட்கல.
ஏன் கௌரி, இது என்ன கிராமமா? ரேடியோ குழாயெல்லாம் கட்டி பாட்டு போடுறேங்கிற பேர்ல கத்த விடுறதுக்கு. இந்த பிடாரியம்மன் கோவில்ல சத்தமே இல்லாம ஆரவாரம் இல்லாம தான் பூஜையே நடக்கும். நீ கோயிலுக்கு வந்து பாரு, அப்ப தெரியும்.
அப்படியா? சரி வாங்க போலாம்.
இதுக்கு மேல போனா இந்த குட்டி பிசாசு கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்ம பிளானையே சொதப்பிடும். இப்படியே கழட்டி விட்டுற வேண்டியதுதான். காவேரி நில்லு.
அக்கா.
ம்
கோயிலுக்கு கொண்டு வந்த பூஜை பொருள் எல்லாம் எங்கடி?
என்னக்கா?
புரியலையா?
ஐயோ அக்கா, கார்லயே மறந்து வச்சிட்டேன்க்கா.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கோயிலுக்கு கொண்டு வந்ததை கார்லயேவா விட்டுட்டு வருவாங்க? போ, போய் எடுத்துட்டு வா.
எனக்கு இருட்டுன்னா பயம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் என்ன தனியா போக சொல்றீங்களா? இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நீங்களும் வாங்கக்கா.
என்னது, நானும் வரணுமா? நான் உன் கூட வந்துட்டா கௌரியை யார் பாத்துக்குவா?
கௌரிக்கெல்லாம் இருட்டு பார்த்து பயமே கிடையாதுக்கா. ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்க மாட்டாளா? நீங்க வாங்கக்கா.
உன்னோட சின்ன மறதியால எவ்வளவு பிரச்சனைன்னு பாரு. சரி, பூவும் வேணாம் ஒண்ணும் வேணாம், வா கோயிலுக்கு போலாம்.
அம்மா, கோவிலுக்கு போறப்ப வெறும் கையோட போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
அப்படி சொல்லுடி என் குட்டி பிசாசு. இல்ல கௌரி, உன்னை தனியா விட்டுட்டு நான் போக மாட்டேன். நாம கோயிலுக்கே போலாம் வா.
அம்மா, என்ன பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க.
இருந்துருவல்ல, அஞ்சே நிமிஷம் இப்படி போயிட்டு இப்படி வந்துருவோம்.
சரிங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
கவனமா
கவனமா இருக்கணும்.
ம்
இருக்கணும்.
ம், வாடி வா.
சரிம்மா.
காவேரி, நாம நினைச்ச மாதிரியே அந்த குட்டி பிசாச நடு காட்டுல விட்டாச்சு.
ஆமாக்கா. அக்கா, இந்த காட்டை பாக்கும்போது எனக்கே பயமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த குட்டி பிசாசு இன்னும் கொஞ்ச நேரத்துல அரண்டே செத்துருவா.
சுத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வண்டியோ ஆள் நடமாட்டமோ இருக்காது. அவ இங்கேயே கிடந்து சாகட்டும். இங்க இவ செத்துக்கிட்டு இருப்பா, அங்க அந்த துர்கா இவளை காணோன்னு நினைச்சு நினைச்சு சாவா.
கரெக்டுக்கா. இனிமே வீட்ல இருக்கிற அந்த பொட்டிக்காட்டு சிறுக்கி இந்த குட்டி பிசாச தேடி பேயா அலைய போறா.
சரி சரி, வா வா, சீக்கிரம் போலாம்.
ஆ, கை கொடுங்க.
காவேரி கையை கொடு. இவன் எங்க போனா? செல்வம் எங்கடி இவன்? செல்வம், செல்வம்
செல்வம், செல்வம் எங்க போயிட்டான்?
எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. செல்வம், செல்வம்.
அக்கா, அவனை எங்க காணோம்க்கா?
நினைச்சேன் இந்த லூசு டிரைவர் கண்டிப்பா இப்படிதான் ஏதாவது செய்வான்னு. கொல்லிக்கட்டைக்கு பிறந்தவன்.
அக்கா, அந்த டிரைவர் எங்கக்கா போய் தொலைஞ்சிருப்பான்? டக்குன்னு ஒரு போன் போட்டு வர சொல்லுங்கக்கா.
ஏய், நான் எங்க போன் எடுத்துட்டு வந்தேன்? நீ உன் போன்ல பண்ணு.
ஐயோ அக்கா, நானும் போன் எடுத்துட்டு வரல.
ஐயோ, நமக்கு வாய்க்கிறதுங்கெல்லாம் எல்லாத்தையும் விட மோசமா வாய்க்குது. இவன் வேற எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டானே, நாம என்ன பண்றது இப்போ?
அக்கா, அங்க குட்டிச்சாத்தான் தனியா நிக்கிறானா, இங்க நாம தனியா நிக்கிறோம். இந்த லூசு டிரைவர் தான் நம்மள வச்சு செஞ்சுட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னடி என்னென்னமோ சவுண்ட் எல்லாம் வருது.
அக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஐயோ
இந்த டிரைவர் பையில நம்பி இப்படி வந்து சிக்கிக்கிட்டோமே.
ஐயோ அக்கா, சத்தம் அதிகமாகுதுக்கா. அக்கா வாக்கா, இங்க இருந்து போயிடலாம். அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. வாக்கா, இங்க இருந்து போயிடலாம்.
ஏய், டிரைவர் வராம எப்படி போறது?
அந்த லூசு பையன் என்னைக்கு வந்து நாம என்னைக்கு கிளம்புறது? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்மள கண்டிப்பா காத்து கருப்பு அடிச்சிரும்க்கா. வாக்கா போலாம்.
ஏய்
வாக்கா, நடந்தே போயிடலாம். வாக்கா வா.
இருடி.
எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே இந்த டிரைவர் பையன். நடுக்காட்டுல அப்படி சாவடிக்கிறானே. ஏ செல்வம், செல்வம், எங்கடா போன?
அக்கா சத்தம் போடாதக்கா, பயமா இருக்கு.
சத்தம் போடாம எப்படி கூப்பிடுறது?
அக்கா அங்க பாருங்க. அக்கா, நம்ம சுடுகாட்டுக்கு போற வழியில இருக்கோம்க்கா. அதான் நாயெல்லாம் ஊளையிடுதுங்க. அக்கா, பேயெல்லாம் நடுராத்திரியில தான் ஜாலியா வெளியில வரும்னு சொல்லுவாங்களே, உண்மையாக்கா?
ஏய், ரொம்ப முக்கியம். டவுட் கேக்குற நேரத்தை பாரு. வாடி வா.
ஐயோ அக்கா, அங்க போறது பேய் தானக்கா?
ஏய், பேயினா வெள்ளை கலர்ல இருக்கும்டி, இது அப்படி இல்லையே.
ஐயோ
நீ பயப்படுறது இல்லாம என்ன வேற பயமுறுத்துற? வாடி போலாம், பேசாம வா. காவேரி, கண்டிப்பா இது பேய் தாண்டி. வா போயிடலாம்.
சொன்னல அக்கா, பேய் அந்த பக்கம் தான் போச்சுக்கா.
ஏய் வாடி, சீக்கிரம் வா. ஏய், என்னால முடியலடி, சுத்தமா என்னால முடியலடி.
அக்கா வாக்கா.
வா.
அக்கா இன்னும் கொஞ்சம் தூரம் தான், மெயின் ரோடுக்கு போயிடலாம்.
சரி சரி போ, வேற வழி. வா வா, சீக்கிரம் வா.
அக்கா மெயின் ரோடு வந்துச்சுக்கா. ஓ வந்துட்டோம்க்கா.
ஏதாவது வண்டி கிண்டி வருதான்னு பாருடி.
எந்த வண்டியும் காணோமே.
நல்லா பாரு, அங்க பாரு, ஏதோ வண்டி வருது. நிறுத்து,
நிறுத்துங்க நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, ஸ்டாப்.
யாரும்மா நீங்க? உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பெரிய இடத்த ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இங்க என்ன பண்றீங்க?
ஒரு பரதேசி எங்களை நடு காட்டுல விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க போற வழியில நாங்க இறங்கிக்கிறோம்.
முன்னாடி ஒரு ஆள் உட்காந்துக்கங்க, பின்னாடி போய் ஒரு ஆள் உட்காந்துக்கங்க, போங்க.
வேணா வேணா, நாங்க ரெண்டு பேரும் போய் பின்னாடியே உட்காந்துக்கிறோம்.
ஆ ஆ
நீ போ, சீக்கிரம் போ. ஏறு ஏறு.
அக்கா பாத்து.
ஆ பாடா, போலாங்க போலாம்.
ஓ ஓகே.
ஆ சரிம்மா.
ஆ
இவ்ளோ நேரம் ஆகியும் போனவங்கள இன்னும் காணோம். கௌரிய வேற கூட்டிட்டு போயிருக்காங்க. நம்மள கண்டாலே பிடிக்காதவங்க கௌரிய எதுக்கு கூட்டிட்டு போனோம்? ஒன்னும் புரியலையே.
துர்கா, இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கௌரி.
ம், கௌரிக்கு என்ன? அவ அத்தைங்க கூட தானே போயிருக்கா, அவ வந்துருவா.
இல்லக்கா, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏ காவேரி, இங்க பேயெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா வா.
ஐயோ
அத்தை, என்ன இவங்க இப்படி வராங்க?
ஐயோ
அப்பா, அக்கா, என்னால முடியலக்கா.
அத்தை, என்னாச்சு? ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி அலங்கோலமா அறக்க பறக்க வரீங்க?
இந்த கேள்வி இப்ப ரொம்ப முக்கியமா?
இல்ல அத்தை, பேய் அடிச்ச மாதிரி இப்படி தலை தெறிக்க வந்தீங்கல்ல, அதான் கேட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா கண்டிப்பா பேய அரைஞ்சிருக்கும்.
ஏய், இப்ப நான் உன்னை அறைய போறேன், பேசாம இருக்க மாட்டேன்.
அம்மா, கௌரி உங்க கூட தானே வந்தா?
அது உன் பிரச்சனை. நாங்க ரெண்டு பேரும் இங்க மூச்சு வாங்க வந்திருக்கோம், குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வர மாட்டேன்? பொறப்பு சரியா இருந்தா தானே வளர்ப்பும் சரியா இருக்கும்.
ஐயோ அம்மா, அப்பா,
பாத்து.
அக்கா, காலம் போன கடைசியில என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்குக்கா.
ஆ, தோ வந்துட்டேன் அத்தை.
சத்யா, தண்ணி
ம், இந்தாங்க.
குடு.
ஏய் போதும் குடு, நீயே குடிச்சுக்கிட்டு இருக்க.
குடிச்சது போதும், குடு.
ம், ஆ, அத்தை, கௌரி.
அம்மா.
இவ எப்படி இங்க வந்தா?
கௌரி, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை. அம்மா, நீங்க சொன்ன பிடாரியம்மன் கோயில்ல உங்களுக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? ரொம்ப நேரம் ஆகியும் நீங்க வரலையா? சரி, காட்டுக்குள்ள வழி தெரியாம எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டீங்கன்னு நினைச்சேன். நல்ல வேலை, பத்திரமா வீடு வந்து சேர்ந்துட்டீங்க போல.
ஆமா, நீ எப்படி வீட்டுக்கு வந்த?
நானா கோவில்ல ஒரு அண்ணன் கிட்ட நம்ம வீட்டுக்கு வழி கேட்டேன். அவர் தான் என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. துர்கா, நீ எப்படியும் சாப்பிட்டிருக்க மாட்டே, வா சாப்பிடலாம்.
ஆ ம் வா.
ம்.
ஆ அத்தை, உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
ஆமா சத்யா, ஒரு கிளாஸ்
ஆ
ஏய்,
பாலும்.
சரிங்க அத்தை.
இவ ஒருத்தி உன் அக்கறையில தீய வைக்க எதுவும் வேணா போ.
ம் சரிங்க அத்தை.
அக்கா எனக்கு பசிக்குதுக்கா.
வாய மூடு.
ஏங்கா, அந்த காட்டுக்குள்ள நம்ம கண்ணுல ஒருத்தனும் மாட்டல, இந்த குட்டி பிசாசுக்கு மட்டும் எவன் வந்தான்?
ம், அத அந்த குட்டி சாத்தான் கிட்ட தான் கேட்கணும்.
ஐயோ
காவேரி,
ஐயோ அக்கா, அங்க கேட்ட சத்தம் இங்கேயும் கேக்குதுக்கா. ஒருவேளை நம்மள தேடி இங்கேயும் வந்துருச்சா?
எனக்கும் அப்படிதாண்டி தோணுது. வா போயிடலாம்.
சீக்கிரம் வாக்கா.
போ, சீக்கிரம் போ.
ஐயா, மந்திர வேதத்தின் தலைவியே, கருத்த இரும்பின் கரம் கொண்டவளே, சிறுத்த காதாயினும் பெரிய விஷயங்கள் கேட்பவளே, என் அன்னையாக விளங்கும் கமண்டலக்காளியே, உன்னை வணங்குவதில் பாக்கியம் கொண்டேன். ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் ஜெய் கமண்டலக்காளி. என்ன ஆவுடையப்பா, வழக்கத்துக்கு மாறா ரெண்டு பேர் முகத்திலையும் சிரிப்பு தாண்டவம் ஆடுதே.
அது வந்து
ம், அந்த கௌரி இந்த மண்ணுல கால் எடுத்து வச்சுட்டா, சரிதானே ஆவுடையப்பா?
ஆ
நீ வர வச்சியா இல்ல அவளா வந்தாளா? நமக்கு தேவை அவ வரணும். வந்துட்டா. வந்தவ இந்த காளிக்கு சொந்தமாக போற. சொன்ன நேரத்துல அவளை நரபலி கொடுக்கணும். இந்த முறை தப்பவே கூடாது.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
நான் சொல்றத கவனமா கேளுங்க. நரபலி கொடுக்க போற பூஜைக்கு முன்னாடி அந்த கௌரிய மகாகாளி விரதத்துக்கு தயார்படுத்தி ஆகணும். நரபலி கொடுத்ததும் அவ ரத்தம் பஞ்சமுக விளக்கு எண்ணெயோட கலந்தாகணும். இது நடக்கணும்னா கௌரியோட உருவ பொம்மைய உருவேத்தி யாகம் முடிச்சு உங்ககிட்ட கொடுக்கிற அந்த பொம்மைய கௌரி கையாலேயே அக்னி குண்டத்துல போட வைக்கணும். அப்படி போட்டுட்டா அந்த நிமிஷத்துல இருந்து அந்த கௌரி இந்த கமண்டல காளிக்கு அடிமையாயிடுவா. இந்த காலனோட விரல் அசைவுக்கு அவ அப்படியே செயல்படுவா.
ஐயா, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க. ஆ, இதெல்லாம் எங்களால செய்ய முடியுமான்னு தெரியல.
செய்யணும். உங்க பரம்பரை சாபம் கடுமையா இருக்கிறப்ப அதை சரி செய்ய வேண்டிய விஷயங்களும் கடுமையா தான் இருக்கும். முடியும்னு நினை, எப்படி முடிக்கணும்னு உன் மூளை உனக்கு சொல்லும்.
ஐயா, உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. கௌரி கையால பொம்மைய அக்னி குண்டத்துல போட வைக்க நீங்களே ஒரு வழி சொன்னீங்கன்னா நாங்க அப்படியே செஞ்சிருவோம்.
ஆவோட உன் பாட்ட முப்பாட்டனுக்கு தப்பாம அப்படியே பிறந்திருக்க. பரவாயில்ல, நானே சொல்றேன்.
இது சரியா நடந்தே ஆகணும். அது உங்க பொறுப்பு. இத வாங்கிக்கங்க. ம், இது காளியோட பிரசாதம். பயப்படாதீங்க. அத நெத்தியில பூசிக்கங்க. ஆவுடையப்பா, வெற்றி உனக்கு தான். போயிட்டு வா.
அம்மா வரங்கய்யா.
கமண்டல காளி தாயே, காலம் நேரமெல்லாம் கூடி வந்து விட்டது. நான் கூறியபடியே கௌரியின் ரத்தத்தால் உனக்கு அபிஷேகம் செய்கிறேன். அவளே வந்து விட்டாள். ஜெய் கமண்டல காளி.